இந்த ஸ்லோகத்தை ஏழு முறை கூறி குபேர தேவனை வேண்டுங்கள். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. குபேரன் துதி: ஓம் குபேரம் மனுஜாசினம் ஸகர்வம் கர்வ விக்ரஹம் ஸ்வர்ண ஸ்வர்ணச்சாயம் கதாஹஸ்தம் உத்ராதிபதிக் ஸ்மரேத். பொருள்: குபேரனே, நரவாகனனே, வடதிசைக்கு அதிபதியே, கதாயுதனே, விருப்பங்கள் அனைத்தையும் அளிப்பவனே, உன்னை தியானிக்கின்றேன். இரண்டாவது ஸ்லோகம். ஓம் ஸ்ரீ யசராஜாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதயே தனதான்யஸம் ருதிமே தேஹி தாபய தாபய ஸ்வாகா. பொருள்: யட்சராஜனே, குபேரனே, விஸ்ரவசின் புதல்வனே, செல்வங்களின் அதிபதியே, என் அவசியமான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள தேவையான செல்வத்தை எனக்கு அருள செய்வீராக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் கும் குபேராய நரவாகனாய யசராஜாய தனதான்யாதிபதியே லக்ஷ்மி புத்ராய ஸ்ரீம் ஓம் குபேராய நமக. நன்றி.